سيدنا ونبينا مولانا محمد وعلى آل أصحاب سيدنا محمد وبارك وسلم عليه. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒவ்வொரு வாரம் ஜும்மாவிலையும் இந்த பகுதியில போகும்போது இந்த சித்தன் நலச்சங்கத்திலேருந்து செய்யக்கூடிய இந்த சேவை வந்து மனதை வருடக்கூடியதா இருந்துச்சு, மனதுக்கு இதமா இருந்துச்சு. ஒவ்வொரு வாட்டியும் போவேன், இதை ஏதாவது எடுத்து பதிவாக்கணும் அப்படின்ட்டு. இன்னைக்கு அதை ஏற்பாடோட தான் வந்தேன். ஜும்மாக்கு வரும்போதே இந்த நல்ல விஷயங்களை உலகத்துக்கு எடுத்து சொல்லணும். அவங்களா கூப்பிடல, நானா தான் வந்திருக்கேன்.
இந்த நலச்சங்கத்துல பாத்தீங்கன்னா சித்தன் மேல தெரு கீழ தெரு ரெண்டு தெருக்கள் சேர்ந்து இணைஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 200 மெம்பர்கள் இருக்கிறாங்க. எத்தனையோ சேவைகள் செய்யறாங்க. நலிவடைந்தவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு வேண்டி பல சேவைகள் செய்யறாங்க. அந்த சேவையில ஒன்றுதான் இந்த உணவு வழங்கும் திட்டம். எல்லா Jumma முடிஞ்சதுக்கு அப்புறம் வரக்கூடிய ஏழைகளுக்கு, அதாவது உணவுக்கு வழியின்றி தவிக்கக்கூடிய ஏழைகளுக்கு வயிறார சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த சேவையை செஞ்சிட்டு இருக்காங்க. போங்க, அப்படி போங்க. சோ இந்த சேவை வந்து மனதுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. ஓகே, ஜஸாக்கல்லாஹ். இங்க என்னதான் நடக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இது இந்த சித்த நலச்சங்கம் சார்பாக வந்து வார வாரம் வந்து ஏழைகளுக்கு வந்து உணவு கிட்டத்தட்ட ஒரு வாசத்துக்கு 100 பேருங்கிற அடிப்படையில் நம்ம கொடுத்துட்டு இருக்கிறோம். இது எல்லாமே இந்த சங்கத்தின் சார்பாக வந்து மேல சித்தந்தரு கீழ சித்தந்தரு இந்த ரெண்டு தெருவை சார்ந்த சகோதரர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் மெம்பரா இருக்கிறோம். இந்த 200 பேர் கொடுக்கக்கூடிய சந்தாவின் அடிப்படையில ரெண்டு தெருவுலையும் சுமார் ஒரு 29-30 கேமரா, ஆமா ரெண்டு தெருவுக்கும் கேமரா வச்சிருக்கிறோம். இதெல்லாமே இந்த தெருவில் இருக்கக்கூடிய நலிந்தோர்களுக்கு வந்து வாழ்வாதாரம் எல்லாமே வந்து மருத்துவ ரீதியான நிறைய செலவுகள் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். இன்னும் நிறைய திட்டங்கள் வச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதான் இந்த சங்கத்தினுடைய நோக்கம். இந்த சித்த நல சங்கத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பகுதியில் உள்ள ரெண்டு தெருவுல சகோதரர்கள் வந்து பல பல கொள்கைகள் இருக்காங்க. இங்க கொள்கை வேறுபாடுலாம் கிடையாது. ஆனா இதை ஆரம்பிக்கும் போது இன்ஷா அல்லாஹ் வந்து எல்லா சிறிய பசங்க தான் இதை ஆரம்பிச்சாங்க. ஆரம்பத்துல இப்ப இருக்கக்கூடிய சகோதரர் இருக்காங்கல்ல, இவங்க தான் இதை ஆரம்பிச்சது முதல்ல. அது படிப்படியா வந்து இதுல தெருவில் வாழக்கூடிய எங்களை போன்ற பெரியவங்கெல்லாம் சேர்ந்து செயல்படுத்திட்டு இருக்கோம். இன்ஷா அல்லாஹ் இதை நம்ம தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருப்போம். இதை விட இன்னும் நிறைய நல்ல நல்ல காரியங்கள் செய்யறதுக்காக இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ்.
இந்த மாதிரி நம்ம தெருவில் ஒரு 28 கேமரா வச்சிருக்கிறோம். இப்போ அந்த கேமராவால என்ன யூஸ் இருக்குன்னா, இந்த ரெண்டு தெரு போக மற்ற தெருவில் உள்ளவங்களும் செயின் மிஸ் ஆயிருச்சு, இந்த மாதிரி பைக் போயிருச்சுன்னா வந்து கேட்குறாங்க. அவங்களுக்குலாம் வந்து நிறைய இந்த மாதிரி அவங்களுக்கு யூஸா இருக்குது. போலீஸ் கேஸுக்கு நிறைய யூஸ் ஆயிருக்குது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்துட்டு இருக்குது. துவா செய்யுங்க மேலும் மேலும் பெருசா பண்ணணும்னு.
அஸ்ஸலாமு அலைக்கும். இதோடைய நோக்கம் என்னன்னா, வெள்ளிக்கிழமை ஜும்மாவை தொழுதுட்டு பசியாதவங்களுக்கு நாங்கள் உணவு அளிக்கிறோம். மாற்று மத மக்களுக்கும் நாங்கள் உணவு அளிக்கிறோம். யார் கேட்டாலும் இல்லைன்னு சொல்லாமல் உணவு அளிக்கிறோம். எங்கள் சங்கத்தில் இதால 2 வருஷமா நாங்கள் வந்து கொடுத்துட்டு இருக்கிறோம்.
என்ன சாப்பாடு கொடுக்குறீங்க?
இது வந்து நல்ல சாப்பாடு தான், பிரியாணி கொடுக்குறோம். நல்ல தரமான பிரியாணி மக்களுக்கு வந்து நல்ல முறையில செஞ்சு சுகாதார முறையில செஞ்சு கொடுக்குறோம். துவா செய்யுங்க.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். நான் சின்ன வயசா இருக்கும் போதே அந்த தெருவில் வந்து கொஞ்சம் பெரிய மரம் 3 மரம் தான் அந்த வேப்ப மரம் இருந்துச்சு. கிட்டத்தட்ட அந்த தெருவில் வந்து நாங்கள் ஒரு 15 மரத்துக்கிட்ட வச்சிருக்கோம். பார்த்தாலே தெரியும், அது ஒரு சோலை மாதிரி இருக்கு.
வெயில் காலத்துல இந்த மாதிரி ஒரு பெரிய வெயில் கொடுமைக்கு இது இந்த நிழல் வந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கு. இன்னும் ஒரு 4-5 மரங்கள் வைக்கலாம்னு சொல்லிட்டு இருக்கோம். அப்படி வச்சா எல்லாம் கவர் ஆயிரும்.
ஒவ்வொரு வாரம் வெள்ளிக்கிழமையும் பசியோடு வரக்கூடிய, Jumma தொழுதுட்டு பசியோடு வரக்கூடிய அந்த ஏழை மக்களுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கணுங்கிற நோக்கம்தான் இந்த நலச்சங்கம் வந்து உணவு இலவசமா வழங்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, தயிர் சாதமோ இல்ல வந்து சாம்பார் சாதமோ கிடையாது, சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணியா, சூப்பரான சிக்கன் பிரியாணி மணக்க மணக்க நம்ம வீட்டுல எப்படி சாப்பிடுறோமோ அதே மாதிரியே சுத்தமான முறையில ஹைஜீனிக்கா சமைச்சு இந்த உணவை வீட்லயே தான் ரெடி பண்றீங்கன்னா, சோ வீட்லயே ரெடி பண்ணி கொடுக்குறாங்க.
ஆமாம், சிக்கன் பிரியாணி.
சோ இந்த சேவை வந்து மனதுக்கு ரொம்ப இதமா இருந்துச்சு. பசியோட வர்றவங்களுக்கு வந்து இதுல முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, மாற்று மத சகோதரர்களும் உணவுக்கு வழி இல்லாம இருக்கக்கூடிய உணவு வாங்கிட்டு போறாங்க. சோ முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் அப்படி இல்லாம பசியோட யாரு வர்றாங்களோ அவங்களுடைய பசியை போக்குறதுக்காக வேண்டி இந்த சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. இது உள்ளத்தை தொட்டதுனால இந்த பதிவு எடுக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் இந்த மாதிரி நலச்சங்கங்கள், இந்த இளைஞர்களுடைய இந்த சேவையை நம்ம பாராட்டி ஆகணும். காயல்பட்டினத்துல அதுவும் சித்தந்தெருவுல இப்படிப்பட்ட ஒரு நலச்சங்கம் இயங்கிக்கிட்டு இருக்கு. அதுல இருக்கக்கூடியவங்க வந்து இவ்வளவு பயனுள்ள பல சேவைகள் செய்யறாங்க. அதுல ஒரு சேவை தான் இந்த சேவை. தெருவுல கேமரா வச்சிருக்காங்க, மரம் நடுறாங்க, மருத்துவ உதவி செய்யறாங்க, பசித்தவருக்கு உணவளிக்கிறாங்க, இப்படி பல்வேறு சமூக பணிகளை வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இந்த மாதிரி துடிப்புள்ள இளைஞர்கள் நாட்டுக்கு தேவை. நம் நாட்டிலுடைய வறுமை நீங்க வேண்டும் என்றால், பஞ்சம் நீங்க வேண்டும் என்று சொன்னால், பசிப்பட்டினி நீங்க வேண்டும் என்று சொன்னால், இளைய தலைமுறையினர் இந்த மாதிரி முன் வரணும். அப்படி வந்தாங்கன்னா பலருடைய கஷ்டமும் தீருங்கிற ஒரு நல்ல மெசேஜோட அவர்களுக்கு வாழ்த்து கூறி இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.
எல்லாரும் துவா செய்யுங்க.